அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, லூக்கா என்னும் பகுதியிலே இயேசுபிரான் பிராமண யூதர்களை பார்த்து, அதாவது யூதர்கள் என்றாலே இரண்டு யூதர்கள் இருக்கிறார்கள் என்பதையும், சமணர்கள் என்றாலே இரண்டு சமணர்கள் இருக்கிறார்கள் என்றும், பௌத்தர்கள் என்றாலே இரண்டு பௌத்தர்கள் இருக்கிறார்கள் என்றும், சைவர்கள் என்றால் இரண்டு சைவர்கள், வைணவர்கள் என்றால் இரண்டு வைணவர்கள், அல்லது பொதுவாக இந்துக்கள் என்றால் இரண்டு இந்துக்கள் இருக்கிறார்கள் என்றும் நீங்கள் நினைவிலே எப்பொழுதுமே நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லா சமயங்களும் ஆதி சமய மக்கள்னு இருப்பார்கள். வெளியிலிருந்து நுழைந்து தன்னைத்தானே ஆர்த்தடாக்ஸ் என்று அழைத்துக் கொள்கின்ற இந்த இனம் இருக்கும். இது என்ன செய்யும்னா, அந்த ஆதி சமயத்தில் இருந்து ஆதி சமயத்தவரிடமிருந்து எல்லா அறிவுகளையும் அது கற்றுக்கொண்டு விடும், அல்லது பெற்றுக்கொ எடுத்துக்கொண்டு விடும். எடுத்துக்கொண்டு சடார் என்று அது தன்னுடைய அறிவு என்று நிலைநிறுத்தி கொண்டு ஆதி சமய அந்த அறிவாளிகளை சுத் ஒட்ட ஒட்ட ஒழித்து அவர்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஒட்ட ஒட்ட ஒழிக்கிற அளவுக்கு தன்னை வலிமைப்படுத்தி கொண்டு இதையெல்லாம் செய்வார்கள். செய்து அப்படி போவார்கள். இப்போ சமீபத்தில் கூட நான் பார்த்தேன், பிராமணன்றவங்க வந்து எப்படி வள்ளுவர் ஜாதியில தான் அந்த ஜோதிடம் சாஸ்திரம் இதில் எல்லாம் விற்பனைலாம் இருக்க போய் இவர்கள் வந்து அதையெல்லாம் பிடுங்கி கொண்டு இவர்களுடையது என்று சொல்லி அவர்களை இழிவுபடுத்துவதாகவும் பேட்டியெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். பார்த்து அதெல்லாம் அப்போ எல்லாருக்கும் பரவி கொண்டு இதே வேலை தான் இவர்கள். இதே போல் அந்த ஆதி சமய மக்களுக்கும் இதே வேலை என்னன்னா, பாப்பானை நல்லா தூக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயோயோ ஏமாடியோன்னு கதறினே இருக்கிறது இவர்களுடைய வேலையா போயிடுச்சு. அதை ஆரம்பத்திலே தடுத்த ஒரே ஒரு ஆதி இனம் கூட ஒண்ணு கூட கிடையாது. நல்லா இவங்களை ஏமாத்து விட்டு நல்லா ஏமாந்து அதுக்கப்புறம் எல்லாம் தோத்து முடிஞ்ச உடனே ஐயோயோ எம்மாடி எங்களது பிடிங்கன்னா எங்களை எங்களை அவமானப்படுத்திட்டான், எங்களுது அதெல்லாம் அவன் வச்சுருக்கிறான் அப்படின்னு புலம்புற ஒரு கும்பல் இருக்கிறது. யூதர்கள் கூட இப்பொழுது புலங்கி புலம்புகிறார்கள். இந்த சமூக வலைதளங்களில் நீங்கள் போய் பாருங்க, அந்த இஸ்ரவேலர்கள் சண்டை நடக்குது இல்லையா, ஹமாஸ் இஸ்ரவேலர்கள் சண்டை கிட்ட பகுதிக்கு போகாதீங்க. ஏன்னா இதே ஆதி யூதர்களும் பாதிக்கு பாதி அந்த பிராமண யூதர்கள் பேச்சு கேட்டு கெட்டுப்போன யூதர்களாக தான் இருக்கிறான் இன்னைக்கு.
ஆனால் அவனே என்ன இதே தான் புலம்புறான், ஐயோ நாங்கள் இயேசுவை கொல்லலை, இவங்க தான் வெளியிலேருந்து வந்த இந்த பிராமண யூதர்கள், self proclaimed orthodox people there அப்படின்னு சொல்கிறான். இவங்க கொன்னுட்டு எங்கே இயேசுவரு கொன்னுட்டு எங்க மேலே பழிய போட்டு அவனுக்கு எஸ்கேப் ஆயிட்டானுங்க. அதே தான் அங்கே புலம்புறான், இதே தான் இங்கே, எங்கே பார்த்தாலும் இதே வேலை தான். இது வரைக்கும் யாரும் தொகுத்து சொன்னதும் கிடையாது. இப்போ நான் மட்டும்தான் லெஃப்ட் லெஃப்ட்னு அடிச்சுக்கிறேன். அது கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். போன பிறகு ரமணர் பிறகு கூட நான் இதெல்லாம் சொல்ல முடியல. பெருமனே கேட்குறாங்க, பைபிளை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, பகவத்கீதைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அவ்வளோ முக்கியத்துவம் பைபிளுக்கும் கொடுக்கணுன்றார். அதில் அவ்வளோ உண்மைகள் இருக்கின்றன, அது மட்டும்தான். ஆனால் இந்த பிறவில தான் தொகுத்து வழங்குகிற ஒரு வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறான். அது நான் அந்த மாதிரிலாம் நினைக்கல, பெரிய புரட்சி செஞ்சு உலகத்தையே மாற்றி காட்டி எனக்கு அதெல்லாம் உலகம் நானும் படைக்கலை, ஜனங்க என்ன நம்பியும் இல்லை. சமயத்துறையிலையும் சரி இதுலேயும் சரி பிராமணர்கள் அடிக்கிற அட்டூழியங்களை ஏதோ சிறு வயதுலேருந்தே அந்த அட்டூழியங்களை எல்லாம் என்னை அனுபவிக்க வச்சு அதுக்கு பிறகு கடவுள் உணர்த்தி பாரு இப்படி இருக்குது அநியாயம்னு காமிக்கவே நான் அதை எடுத்து சொல்கிறேன், இவ்வளோதான். அது எவ்வளோ பேர் கேட்பாங்க, ஏன்னா இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது எவ்வளோ பேர் பின்பற்றி அல்லது மீண்டு வருவார்கள் அதை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அப்படி அந்த ஆதி சமய ஆதி யூத சமயத்திலே அதிலே ஒருவர் தான் இயேசுபிரான் புனிதர். வெளியிலிருந்து நுழைந்தவன் தான் பிராமணர். பைபிளில் படிக்கிறச்சிங்க பார்த்தீங்கன்னா பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேத பாரகர்கள்னு இருக்கும். அது எல்லாம் இவங்க தான் இறங்கி எல்லா அட்டூழியத்தையும் செய்கிறான். செய்த உடனே அதுக்கும் பல முறை உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். இந்த சைலண்ட் பீரியட் ஆஃப் ஸ்பிரிச்சுவலிசம், ஆன்மீகத்தின் மௌன காலம். பெரிய புனிதர்கள் வந்திருக்க மாட்டாங்க, சின்ன சின்ன யோகியர்கள் இருப்பாங்க. அவங்களெல்லாம் ஈஸியாக தட்டுருவான். இந்த இப்போ கடலூர் சிவலிங்கனார் கூட சொல்கிறேன் இல்லையா, ஜெயந்திரரோட ஆரம்பித்து சிஷ்ய கோடியாக போய் படித்துண்டுவோம். அங்கேருந்து வந்து பெரியவா உங்ககிட்ட படம் பஷண்டு வர சொன்னார். இவங்கெல்லாம் நம்புறது. இவன் முட்டாளுங்க இதுங்க எல்லாமே, நான் பிராமின்ங்க எல்லாம் முட்டாளுங்க. அப்படியே அவங்கக்கிட்ட இல்லாத பாடமா அவர் எதுக்கு இங்கே அனுப்புறாரு அதெல்லாம் யோசிக்கல அப்படின்ட்டு. அதனால தான் அவங்க ஃபேக் இமேஜ் ஏற்படுத்தி வச்சிருப்பான். அப்போ அவங்க இங்கேருந்து அமிச்சிட்டாங்க அப்படின்னு இவங்களை நினைக்க வச்சு உள்ள நுழைச்ச உடனே அவன் வைக்க வேண்டிய ஸ்லோ பாய்சன் வச்சுட்டு அவன் போயிட்டான். அதோட அவர் காலி ஆகிட்டார். இதே வேலை தான் செய்வான். இந்த இவர் வந்து ஒரு நல்ல யோகியர்கள் இருந்தாலும் அவர்கள் வந்து பெரிய ஒரு புனிதர் என்ற நிலையில இருக்க மாட்டாங்க. அப்ப இவங்களெல்லாம் ஒழிச்சிடுவான் இதே மாதிரி ரகசியம் ரகசியமா. எனக்கு தெரிஞ்சு திருவள்ளுவர் சுவாமியில கூட காஞ்சி பெரியவர் ஒழிச்சிருக்கிறார். ரமணர் ஒழிச்சார் என்னும் முற்பிறவி, அது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வர்ணாசிரமத்துக்கு ஒத்து வர மாட்டார் இவர். பூணெல்லாம் அறுத்து போட்டு எல்லா ஜாதிகாரங்கிட்டையும் இவர் வந்து சாப்பிடுறாரு அப்படிலாம் போ அப்போவே கம்ப்ளைண்ட்லாம் போய் எல்லாம் ஏதோ பண்ணார்.
ஆனால் திருவள்ளுவர் சுவாமி ஏன்னா அதனால தான் கடவுளுடைய அருள் பெற்றவன் நான் சொல்கிறேன்னா, கடவுள் எல்லாத்தையும் சின்ன வயசுல எனக்கு காமிச்சிக்கினே வரான். அப்புறமா பெருசானோன்னா தொகுத்து காட்டும் பொழுது அதிர்ச்சியாக இருக்கிறது. இயேசுபிரான் சொன்ன அந்த கேட்ட அந்த கேள்வி, அந்த பிராமணனை பார்த்து இப்ப இருக்கிற பிராமணனை நினைச்சு பாருங்க, என்ன இவர்கள் செய்கிறார்களோ அதே தான் அப்ப செய்து கொண்டிருந்தார். புற சடங்குகளை பெரிதுபடுத்தி தன்னை வஸ்தி என்று நிறுவுவான். தெரியுதா? அவன் குளிக்கிறோம், சந்தியாவந்தனம் பண்றோம், அப்புறம் மந்திரம் சொல்லு, ஸ்லோகம் சொல்லு, வேத பாராயணம், இப்படியே ஒரு பந்தா காட்டிக்கினே இருந்தோடனே அவன் ஜனங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் வஸ்தின்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் ஏற்படுத்துவான். ஆனா அதை இயேசுபிரான் அதை கண்டிக்கிறான்னா உள்ளத்துல பொல்லாங்கு நிறைந்திருக்கிறது. நானே இங்கேயே இவ்வளவு பேரை சொல்றேன், யோகியர்களை கொலை பண்ற குரூப் இது, அப்புறம் எனக்கும் பிராமண பீடாதிபதி சங்கம், அது இவனை கொல்லணும்னு ஜெயேந்திரர் சொன்னோடனே அவனை ஆமான்னு ஒத்துக்கின்னு சாங்ஷன் பண்ணி முறையா ரெசல்யூஷன் பாஸ் முறையாக கொலை பண்றான் உனக்கு இந்த பிராமணன் பீடாதிபதி எல்லாருமே. யாரையும் யாருன்னா வாங்கிட, நீங்க எங்கன்னா வழியில கீழே பார்த்தாலும் என்ன பண்ண பெரியவான்றது அவங்க நமஸ்காரம் பண்ணிக்கோ, அவங்கக்கிட்ட விபூதி வாங்கிக்கோ, அதெல்லாம் வாங்கி வாங்காதீங்க. தெரியுதா? இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் புண்ணியமும் போயிடும். புரியுதா? அவன் பாவத்தை பங்கு வாங்கின்னு வராங்க ஜனங்க. இன்னைக்காக அது கூட ஒரு மறைமுக காரணம். ஏன் இவங்களுக்கு உடனடி தண்டனை கிடைக்கலன்னா, இவங்களை போய் காலில் வந்து அவன் அவன் பாவத்தை எல்லாம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பங்கு வாங்கின்னு வந்துடுதுங்க ஜனங்க. அப்போ அவன் தத்துனூடு பாவமாக்கணும்னா அந்த பாவம்லாம் சேர்ந்து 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 அது முத்தி தான் அவனுக்கு தண்டனை கிடைக்கும். அதெல்லாம் அந்த ரகசியம். அதனால தான் அவனுக்கு அதெல்லாம் செய்கிறானுங்க. அது கூட ஒழிஞ்சும் ஒழிஞ்சும் தான் அங்கங்கே இவங்க இது வாங்குறதும், சீஃப் மினிஸ்டராக இருந்தவரே போய் அப்படியே ஆசீர்வாதம் வாங்குறாரு. என்ன இது மாதிரிலாம் இருக்கும். அப்போ போன ஆட்சியில் நீங்கள் எச்சரிக்கை இருங்க. அப்போ இதனால் ஒரு ஆன்மீக கெடுதி ஏற்படுகிறது. அதனால தான் சைலண்ட் பீரியட் முடிந்தவுடன் பெரிய புனிதர்களை கடவுள் அனுப்புகிறான். உடனே அவர்கள் வந்து இயேசுபிரான் வந்து கேட்குற இது போல உங்களை நீங்களே பெரிய இதுவாக பேசிக்கிறீங்களே, உள்ளத்தில் பொல்லாங்கு நிறைந்திருக்கிறது. ஏன்னா பைபிளில் எல்லா இடத்துலையும் இரவோடு இரவாக கூடி அந்த பிரதான ஆச்சாரியரும் மற்றவர்களும் இயேசுவை எப்படி கொல்லலாம் என்று திட்டம் தீட்டினார்கள் திட்டம் தீட்டினார்கள்னே வரும் அங்கங்க. தெரியுதா? அதனால அவர் கேட்குற உள்ளத்தை பொல்லாங்க இருக்கிறதோடு தான் இயேசுவே கொலை பண்ணணும்னு அவ்வளோ கொடூர எண்ணம் வேலை செய்யுது. அப்போ இது எப்படி ஆன்மீகமாகும்னு கேட்குறாரு. அதே சாக்கை வச்சு அப்படியே கொலை பண்ணுறோம். இந்த மாதிரியான இனம் அது. அதனால தான் அதை கேட்டார், உள்ளத்து பக்குவம் தான் முக்கியம், உள்ளத்து சுத்தம் தான் முக்கியம் இல்லையா? அதை திருவள்ளுவரும் இங்கே சொல்றார்.
புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அகத்துக்கு உறுப்பே அன்பு தான். அந்த அன்பு இல்லாமலே வெளியிலே புறத்துல மட்டும் எல்லா சடங்கு செஞ்சு எல்லாம் பண்ணா அதால என்ன பிரயோஜனம்னு கேட்கிறார். திருவள்ளுவரும் அதை தான் கேட்கிறார். புறத்து உறுப்புன்னா இதெல்லாம் கை கால் இதெல்லாம் வெளியில நட நடத்தி காட்டுறது. அகத்து உறுப்பு என்பது அன்பு. உள்ள இப்ப உள்ள வந்து ஜனங்களுக்கு தெரியாது, அது ஈஸியா மறைச்சி அவன் பண்ணி விளையாடுவான். ஆனா இயேசுபிரானை போன்றவர்களுக்கு தெரியும். அதனால அவரு பொல்லாங்கு நிறைந்திருக்கிறது. எப்படி நீங்க இதை போய் எப்படி சுத்தம்னு சொல்றீங்க, வெளியில சுத்தபத்தத்தை போய் பெருசுப்படுத்தி பேசுறீங்களே, இதுக்காக தான் அவனுக்கு கொலை பண்ணதை இன்ன வரைக்கும் அதான் பண்ணின்னுக்கிறான். உண்மையாளர்களை கொலை பண்ணுவான் பிராமணன். பிராமணத்தி இப்ப கூட சேர்த்துக்கணும். எவ்வளோ விட்டு வைக்கப்படாது, பெரியவா பெரியவா அதெல்லாம் அவனை கொலை பண்ணிடுறதான் சொல்லிட்டார், முடிவு பண்ணிட்டார் அப்படின்ட்டு இப்ப இருக்கிற பிராமணத்தி கூட பேசுதுன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் அவர் போயிட்டாரு. இருந்தாலும் அந்த சிஷ்ய கோடிங்க அப்படியே தலையால தூக்கின்னு போய் அதை வந்து பண்ணுவாங்க. எனக்கு வந்து இயேசு பிரான் இன்னொரு வாசனை உபயோகப்படுது. WhyShouldifear when my God makes every curse into blessings அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. பிதாவானவர் எனது சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதங்களாக மாற்றி தந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் எதற்காக பயப்பட வேண்டும்? அதுதான் எனக்கு பெரிதாக, அதுவும் எனக்கு பெரிதாக இயேசு பிரானுடைய வசனங்கள் எல்லாம் இல்லையா? இப்போ அதை இன்றி கூட அதை நினைத்து பார்த்தேன் நான். இப்போ சிறு வயதில் எங்கள் பிராமின் ஹெட் மாஸ்டர் என்னை வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரக்கூடாதுன்னு அவர் வஞ்சகம் செய்யலைன்னா நான் இன்னமும் அதை பிராமணர்லாம் ரொம்ப நல்ல வாத்தியார்னு நினச்சின்னு இருப்பேன் இல்லையா? ஆனால் இப்போ எனக்கு அறிவு பெறுவது, தெளிவு பெறுவது அது ஒரு காரணமாக இருக்குதா இல்லையா? அப்புறம் அது சம்பந்தமாக என் தந்தையார்கிட்ட எங்கள் தாயார் சொல்லும் போது அப்படியே விட்டுடு, மீறி அவரை மீறி இவனை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க வச்சா நம்ம பையனை அவன் கொண்டுடுவாங்க, பையன் உயிரோடு இருக்கணும், எனக்கு அதான் முக்கியம், அவன் பாஸ் பண்ணா போதுன்ட்டு போயிட்டார். பாருடா, அந்த அந்த அறிவு இன்னைக்கு அறுபத்தைந்து வயசுல எனக்கு உபயோகப்படுது சொல்றப்ப எங்களுக்கு அப்போ புரியல. சின்ன விஷயத்தெல்லாம் கொலை பண்ணுறா பார்ப்போம், நாம ஒன்று பாப்பனை பற்றி தெரியாதுன்னு சொல்லிட்டு. அப்போ பாரு, அந்த இன்சிடென்ட் ஏற்படுத்தலை இல்லைன்னா எனக்கு தந்தையாருடைய இந்த அறிவு அறுபத்தைந்து வயசுல அவர் அவர் வந்து அவருடைய உயர்வை போட்டிருக்கின்ற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்காது. அப்போ அந்த கர்ஸ் தான் அது, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியாத நிலைமை தான். ஆனால் அது மூலமா எனக்கு ஆன்மீகத்துக்கு எத்தனை அறிவு வருகிறது. அப்போ நம்மள காலி பண்ண இந்த பிராமின் ஹெட் மாஸ்டர் அப்படி தானே இப்போ நம்ம கிட்ட வர பசங்களையும் காலி பண்ணுவாங்கன்னா அதே மாதிரி காலி பண்றாங்க பசங்க. எம்பிபிஎஸ் சீட்டில் கிடைக்கிற பசங்களை கூட கரெக்டாக நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வர பசங்களை ப்ரைவேட் ஸ்கூல்லையே டக்குன்னு சொல்கிறேன் நான், டென்த்தில் ஃபஸ்ட்டு வரதான் ப்ளஸ் டூ ஒன்றில் அந்த பிராமின் ஆசிரியர்கள் வந்து செக்ஷன் மாற்றி போடுவான். போட்டு காலி பண்ணிட்டோன்னு அந்த அவனை அவன் பாஸ் பண்ணால் போதும்னு நிலைமைக்கு வரும். அது மட்டும் விடாதீங்க. ரெண்டு பசங்களுக்கு சொன்னேன், ரெண்டு பசங்களையுமே அதே மாதிரி பண்ணி அதே மாதிரி வீணாக்கு. நாங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சும்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்று தான், இது வந்து யூஸ்வலாக நடக்கிறது தான் சொல்லி சொல்லி பண்ணேன். ஃபர்ஸ்டில் அது கரெக்டாக நான் சொன்ன அந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டு பேருமே பாஸ் பண்ணால் போதும்னு அதை போட்டு திட்டுறது பசங்களை. பசங்களை போட்டு திட்டாதீங்க, நான் தான் முன்னாடியே எச்சரிக்கை பண்ணேன், இதுதான் நடக்கும். பிரைட் ஸ்டூடெண்ட்ஸை கரெக்டாக அட்டாக் பண்ணி அவங்கள டம்மி பண்ணுற அந்த வேலையை சூப்பராக செய்வாங்க பிரம்ம. இப்போ இந்த அறிவு எனக்கு அந்த சின்ன வயசுல எனக்கு இது நிகழ்ந்ததுனால் அந்த கர்ஸ்ன்றது இப்போ பிளெஸ்ஸிங்ஸாக வருது. என்னால் காப்பாற்ற முடியல அந்த பசங்களை, ஆனாலும் நான் சொல்லிக்கினே இருக்கிறேன், ஒருத்தன்லாம் ஒருத்தவங்க அதை எச்சரிக்கையாக எடுத்துக்கினே போயிட்டு அவங்க பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தால் அந்த பசங்களை கண்டிப்பாக பெற்றோர் ஒரு காலத்துலாம் ஒரு நாள் காப்பாற்றும் இந்த பிராமண ஆசிரியருடைய சதி திட்டத்துல இருந்து. அது ஒன்று இருக்கு. அப்புறம் தந்தையார் சொன்னது கொலை பண்ணுவோன்னா அப்புறம் பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஜெயேந்திர பாடனை கொலை பண்ணுறதுக்கு ரெடி பண்ண, என்னடா இது. அப்போ பாரு அவர் சொன்னது சரியா இருக்கு. அடுத்த மூணாவது பதினைந்து வருடம் கழித்து பிரம்மேந்திரர் கிட்ட போறேன், குருவா இருக்கேன். அப்பவே எங்கள் அப்பா சொல்றாரு, அவங்க பிராமின் ஹெட் மாஸ்டர் என்னென்ன பண்ணாரு அவனை திரும்ப பிராமின் குரு கிட்ட போறான் அப்படி. என்னுடைய அதிர்ஷ்டம் அதில் நான் எங்கள் அப்பா பேச்சு கேட்காம இருந்தது. ஏன்னா அவர் அவ்வளோ உயர்வாக இருக்கிறாரு. என்ன பண்ண, விதி விலக்குகள் எல்லா ஜாதியிலையும் இருக்கும், எல்லா மனுஷனும். அவர் உயர்வாக இருக்கிறாரு. அவரு நான் பிராமணிக்கு சப்போர்ட் பண்ணி எங்கள் அப்பா கிட்ட பேசுனா அவரு ஒன்று சொல்றாரு, நான் பிராமணத்தோட்டு நீ பிராமணை சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியலன்ட்டு நான் அருள் செய்யறேன்ட்டு அவர் ஞானசித்தர். அதனால அன்னைக்கு இரவு பார்த்தா கனவுல கிளீனா இந்த ஹெட்மாஸ்டர் எவ்வளோ வஞ்சம் வச்சு பிளான் பண்ணி எப்படி என்ன அழுத்தினாருன்றத அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பிராமின் பையன்கிட்ட விளக்கி சொல்றாரு. அப்படியே ஓடுது, சினிமா மாதிரி ஓடுது. அடப்பாமே பகீரன்ஸ் இந்த அளவுக்குலாம் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு பண்ணாரு அவர். அப்போ அந்த கர்ஸ் எனக்கு எங்கெங்கெல்லாம் உபயோகப்படுது. எங்க தந்தையாருடைய அந்த ஆழ்ந்த அறிவு, பிராமணனை பற்றின அறிவு இவ்வளோ உயர்வா இருக்கிற இருக்கிறாரு புரிஞ்சு வச்சிருந்தாரு பிராமணனை பத்தி, அதுவும் எனக்கு உபயோகப்படுது. அதே போல குருநாத பிரம்மேந்திரரும் ஜாதி இல்லாதவர், ஜாதி வித்தியாசம் இல்லாம அந்த பிராமணா நான் பிராமண தான் அழுத்தனா போ அப்படின்னு விடாம அதை தெளிவா தன்னுடைய ஆற்றலால் காட்டுறாரு, அதுவும் ஓடுது. அப்போ குருநாதருடைய மேன்மையும் தெரியுது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அவரு காட்டணுன்னு தான் இது எவ்வளோ டேஞ்சரான விஷயம். ஏன்னா பாப்பனை பத்தி என்ன ஒரு அப்படி சின்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடுவோம். இப்போ எப்போ பார்த்தாலும் பிராமணனே அவர் குத்தம் சொல்லினே இருக்கார், அதெல்லாம் பெருசாக எடுத்துன்னு வர, ஏன்னா ஒருத்தன் என்ன நடந்திருக்கும் அப்படின்னோடனே நம்பால் ஆஃப் ஆகிடும். அப்படியே அப்பானே அப்படின்னுவான் நம்பால், புரியுதா? அதனால அந்த மாதிரிலாம் ஆஃப் ஆகாம ரொம்ப துல்லியமாக அதையும் கொண்டு வர முடிகிறது அந்த ஒரு விஷயத்திலிருந்து.
இன்னும் அது போல் அதுக்கப்புறம் நிறைய நடக்கும் நடக்க அதிலிருந்து அதிலிருந்தெல்லாம் நான் பாடம் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். இன்னைய வரைக்கும் கற்றுக்கொண்டே இருக்கேன். பிராமண இடைஞ்சல் எழுதி போட்டிருக்கோம். ஏன் என்று கேட்பேன் நானே சரஸ்வதி தேவி இயேசு பிரானுடைய பக்கத்திலே வச்சு வச்சிருக்கிறோம். அப்போ வந்து அந்த திக்கற்றவருக்கு தெய்வமே துணைன்ற மாதிரி எப்படி பிராமணர்கள் என்னை அவமானப்படுத்த போய் நடராஜ செய்ய விடாம நான் என்று கேட்பேன் சரஸ்வதி தேவி சுனாமி வர வச்சு அடிச்சு கேட்டாங்க. அந்த அலை வந்து அடிச்சு அவங்க குருவோட கூட்டின காரை திருப்பி அனுப்பிச்சுது அன்னைக்கு. அப்போ எனக்கு அந்த கர்ஸ் தான் அவங்க செஞ்சது இடைஞ்சல் தான். ஆனால் அந்த இடைஞ்சலால எனக்கு அது பிளெஸ்ஸிங்ஸ் எப்படி மாறுதுன்னா, சரஸ்வதி தேவி நமக்காக கேட்குறா இல்லையா, அந்த மேற்கு பக்கம் கையை வச்சுன்னு ரொம்ப கோபமா என்னென்று கேட்பேன் நானேன்னு சொன்னாங்க. உண்மையிலே என்னடா அது என்ன எப்படி கேட்க போறாங்கன்னு நினச்சா சுனாமி வரவே அடிச்சு கேட்ட கரெக்டாக அந்த அருத்ராபிஷேகத்துக்கு. அப்போ அது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் முருகர் எனக்கு விளக்கம் சொல்றாரு, நீ ரொம்ப சீரியஸாக இப்படியே இருந்தீங்கன்னா கிளம்பி மேலே வந்துடுவ, செய்ய வேண்டிய பணி இருக்குதுன்னு. அதனால் அந்த கர்ஷனால எனக்கு முருகரோட இந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைச்சிது. அருணகிரிநாதர் எப்படி அவரோட ஜோதியா மா கலந்தாரு, அதை காட்டுறாரு. அவர் நான் அருணகிரியே பார்த்து கொண்டிருக்கிறேன், அருணகிரி என்னையே பார்த்து கொண்டிருக்கிறான், இதனால எங்களால் இயங்க முடியல, பக்தினால என்னை தன்னை கட்டி போட்ட நிலை மாதிரி இருக்குதுன்றாரு. நீ அந்த மாதிரி ஆயிடாத சொல்லிட்டு முருகர் இவ்வளவு விளக்கம் சொல்றாரு. தெரியுதா? அதனால அந்த அருளும் வருகிறது. அப்புறம் இதை நான் வீடியோவில் சொன்னோன்னா கெக்க கெக்க பெக்க பெக்க இவர்கிட்ட போய் முருகர் அரை மணி நேரம் பேசணும் வரான் அப்படின்னு ஒரு பாப்பம் போட்டோம்னா, பாப்பம் இன்னும் எவ்வளோ மட்டமானவன் கேவலமானவன்றதுக்கு அதுல இருந்து இன்னும் ஒரு பாடம் எனக்கு கிடைக்குது இல்லையா? அவர் இயேசு பிராண்ட் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லையா, பிதாவானவர் என்னது சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதங்களாக மாற்றி கொண்டிருக்கிறார். சாபங்கன்ற இடத்துல என்ன ஒன்னா போட்டுக்கலாம், துக் துக்கங்களை இன்பமா மாத்திக்கின்னு இருக்கிறார், அந்த முதல்லாம் கூட போட்டுக்கலாம். ஆனா அதுதானே நடந்துன்னு இருக்கு. அப்ப சரஸ்வதி தேவியுடைய மேன்மை, இயேசு பிரானுடைய மேன்மை, இயேசு அதை சாக்கா வச்சுதான் இயேசு பிரான் வந்து சந்தித்து நான் எப்படி சென்ட் பீட்டர் வந்து எப்படி சம்பந்தரா பிறந்தேன்னு சினிமா படம் போல எல்லாம் காமிச்சு இதுக்காக ஃபீல் பண்ண வேண்டிய அவங்க தானே தவிர நீ இல்லை, எழுந்து நில்லுன்ட்டு போனாரு. பத்து வருடம் கழித்து ஐ ஆம் வெயிட்டிங்னு சொல்றாரு. நான் என்ன காத்துன்னு இருக்கிறேன். ஓஹோ, அப்பதான் தோணுது நம்ம வகுப்பு எடுக்கணும், இதெல்லாம் சொல்லணும்னா அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சு இப்போதான் வகுப்பு எடுக்கிறேன். அப்போ அந்த பிராமண செய்கிற இடைஞ்சல் பள்ளி பருவத்தில இருந்தும் சரி, அந்த ஆன்மீகத்திலையும் இருந்தும் சரி, அப்போ அந்த அந்த அளவுக்கு ரொம்ப போகக்கூடாத அளவுக்கு பிரம்மேந்திர பிராமண குரூப்லேருந்து பிரம்மேந்திர வந்து என்னை தூக்கி நிறுத்தி எனக்கு எல்லாம் போதிச்சு எடுத்துன்னு வர வர்ணாசிரமம் காஞ்சிபுரத்தை ஃபஸ்ட்டு பிராமண பிறந்தா தான் ஞானம் வரும்னு நினச்சின்னு இருக்க போய் அவரு தூக்கி நிறுத்தி வர்றார், ராவடி சுவாமி தூக்கி நிறுத்தி வர்றார். டே டே அவன் குழப்பக்காக அதை எழுதி வச்சுக்கிறான், அதெல்லாம் நம்பாதுன்னு அப்படி தூக்கின்னு வர்றாங்க. இப்போ அங்கே ஏமாற போய் உடனே ஆசீர்வாதம்ன்றது இப்படி ஒரு ஆசீர்வாதமாக கிடைக்குது. அங்கே ஏமாறலன்னா இந்த ஆசீர்வாதம்லாம் கிடைக்காது.
அப்ப என்னதான் இதுல இது இப்ப இயேசு பிரான் அந்த ஒரு வரி, இந்த ஒரு வாசகம் என் தனிப்பட்ட ஒருவன் வாழ்க்கையில இவ்வளவு தூரம் வருது. சின்ன வயசுல இருந்தே தூக்கின்னு வருது, வந்து இன்னும் நிக்குது, இன்னும் நின்று ஆஹ் நிக்குது. என் சீடண்டாயன்றார் இயேசு பிரான் சொல்ற அளவுக்கு தானே அது, என் என் சீடண்டாய. அப்ப நான் ஒரு முறை ஆசீர்வாதம் செய்தால் நூறு முறை ஆசீர்வாதம் செய்ய சமம்னு சொல்றாரு இயேசு பிரான். அதுதான் வந்து சினிமா வசனத்துல வச்சுட்டாங்க, அது வேற, அதுல இருந்து எடுத்துதான். ஆனா இதுல இப்படி எடுத்துக்கலாம், ஒரு பிறவில நான் அவரிடம் பெற்ற ஆசீர்வாதம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு உபயோகப்படுது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இயேசு பிரான் வந்து என்னை தூக்கி நிறுத்துறாரு நான் தொய்வடைந்த நிலையில. அப்போ நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன். ஒரு பிறவியில் இயேசுவின் ஆசீர்வாதம் பெற்றவன் அடுத்த ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் இயேசுவின் ஆசீர்வாதம் அவனை தூக்கி நிறுத்தும். இதுதான் ஆன்மீகம், இதுதான் எனது சந்தோஷம். இப்படித்தானே நான் போவேன் இல்லையா? இவங்களது யார் யார் கேட்டான் சாஸ்திர சாஸ்திரமா எழுதி அந்த சாஸ்திரத்துல பாரு, இந்த சாஸ்திரத்துல பாரு, ஆஹ் பாப்பா விட்ட மூத்திரம் அது உள்ள இருக்கும். மூத்திரம்னா பொய், பொய் எல்லாம் அதுல சொருவிட்டு, நல்ல சாஸ்திரம் தான், பொய் எல்லாம் அதில் சொருவிட்டு அப்படியே காட்டுறது. அது அதெல்லாம் கரெக்ட் என்னன்னா அப்போ இது வந்தோனே அப்படின்னு காட்டுறது. என்ன அது அதெல்லாம்? அதுக்கும் பிரம்ம நன்றி சொல்றான். பிரம்ம ஒரு வரியில சொன்னார், புத்தகத்திலிருந்து பேசாத அனுபவத்திலிருந்து பேசுன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஏன்னா புத்தகம் எல்லாமே கரெக்டடு, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் ரெண்டு கெடுக்கிறது தான் போறாங்க. பிராமின் கிறிஸ்டியன் போகும்போதே தெரிஞ்சு போச்சு, அவுட்டு கிறிஸ்டியானிட்டி, பைபிள் அவுட்டு. தெரியுதா? போய் அந்த தலைமை ஒரே நாள்ல செய்ய மாட்டான். தலைமையெல்லாம் மெதுவாக பிடிப்பான். பிடிச்ச உடனே அப்புறம் இந்த போப் ஆண்டவர் பிராமணன் வந்து உட்காருவாருங்க. அவர் போப்ப ஆண்டவரே சொல்லிட்டாருப்பா, பிராமணன் தான் வசதின்ட்டாருப்பான்ட்டு பைபிளில் சொருவி சுட்டாருன்னா சுத்தி எல்லாம் ஊதுருவான் மொத்தமா, எல்லாம் காலி. ஒண்ணுமே செய்ய முடியாது. உண்மையிலேயே சொல்ற ஒண்ணுமே செய்ய முடியாது. பிராமண கெடுதி புத்தி போச்சு. அந்த கெடுதியில வந்து இவ்வளவுதான். அந்த கெடுதியை நம்பின குழுவுக்கு தண்டனை, ஆஹ் நாஜி படையில் சித்திரவதை பண்ணி கொலை பண்ணி. சரி, அதை தப்பிச்சு பிராமணன் இங்க இருக்கிறான்ல மீதி, இப்ப சும்மா இருப்பானா இவன்? அந்த ஹிட்லரே சொல்லிட்டு போனாராம், கொஞ்சம் பேரை நான் விட்டுட்டு போறேன், ஏன்னா அவங்ககிட்ட மாட்டிக்கின்னு நீங்க முதல்ல மீள்றீங்களா பாருங்க, இல்லைன்னா என்னையே குத்தம் சொல்லுவாங்க ஜனங்க, ஆனா குறைஞ்சது இது விட்டு போறலாம் அவனுங்கிட்ட இருந்தா முதல்ல உங்களால மீள முடியுதா பாருன்னு சொல்லிட்டு போனாங்க ஹிட்லர். அப்படிதான் இருக்குது. இவனுக்கிட்ட மீள முடியல பத்தியா, டைட் வச்சு அங்கங்க முடுக்கி அங்க அதிகார மையத்தை பிடிச்சி இன்னும் சமூக வலைதளங்கள்லாம் இவனுடைய ஆளுங்களை வச்சு செம்ம கேம் ஆடுறானு. அப்ப இதுவும் எனக்கு அப்படிதான் படுது. கர்ஸ் தான், நல்லா பரவ விடாம நல்லா அழுத்துட்டுங்கடா, நல்லா அழுத்துங்கடா. அப்பதான் எனக்கு வந்து அதுல இருந்து எப்படி விடுபடுதுன்னு எனக்கு புரியும். அந்த குஸ்தி பண்றவங்கள பாத்தீங்கன்னா முதல்ல சின்ன சின்ன பயிற்சி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவனோட பெரிய குஸ்திக்காரங்கிட்ட ஒன்று அவன் பிடிச்சி அம்பிக்கு விட்டு அந்த புடியிலேருந்து விடுபட்டுன்னு வரணும். அவன் அந்த பயிற்சி இல்லைன்னா அவன் ஜெயிக்க மாட்டான்.
அது மாதிரி இந்த பிராமண பயிற்சி எனக்கு பிராமண சின்ன வயசுல இருந்து இடைஞ்சல் கொடுத்து இப்ப சாமியார் ஆனவனும் கொலை பண்ணிட்டு இருந்தான்னா ஒன்னும் செஞ்சிருக்க முடியாது. அதனால அதில் கடவுள் காப்பாத்தி விட்டுட்டான். உயிரோடு வச்சுக்கின்னு இவனுக்கு எவ்வளோ அந்த சித்திரவதை பண்றானுங்க, எந்த அளவுக்கு இவனுக்கு கேம் ஆடுறானுங்க அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் நான் பார்க்க பார்க்க எனக்கு எல்லாமே அந்த கர்ஸும் எனக்கு பிளஸ்ஸிங்ஸாக மாறி, பிளஸ்ஸிங்ஸ் எது அறிவாக மாறும். அப்புறம் அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு சரஸ்வதி தேவியினுடைய நேரடி அனுபவமே கிடைச்சிது. அவனுக்கு அழுத்தலைனா தெரிஞ்சிருக்காது, முருகர் பேசியிருக்கிறது தெரிஞ்சிருக்காது, இயேசுவரன் சந்தித்து எழுந்து நில்லுன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. ஏன் பிரம்மேந்திரர் கூட அவருடைய சூட்சும உருவம் வந்து கையை பிடிச்சி பிடிச்சி அழுத்து சமாதானமா சமாதானமா அவன் அப்போ அந்த கிரேட்னஸ் கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால எல்லாமே நன்மை தான், எல்லாமே உண்மைதான். அந்த எப்படி தீமை எப்படி நன்மையா மாறும்ன்றது நாம் கடவுளிடம் வைக்கிற விசுவாசம், நாம் நம்மை உள்ளத்து ஒழுக்கம், உள்ளத்திலே நாம் சரியாக இருந்து அதிலே அன்பா கருணையா இரக்கமா இருந்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வெறும் புறத்துல வெறுமனே காட்டுற அந்த ஷோல ஏமாறுறதுன்னுவாங்கல்ல, அது மாதிரி பாப்பாங்க காட்டுற ஷோல பயோஸ்கோப்ல ஏமாறாம அப்படியே விட்டுட்டு நம்முடைய உள்ளத்தை சரிப்படுத்தி கொண்டால் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும். அதுக்காக தான் இவ்வளவு விளக்கம் சொல்லும். எனக்கு இப்படி நடந்தது, எனக்கு நடந்தனோடைய பெருமை அப்படின்றதுல என்ன இருக்குது இல்லையா? கேட்கிற மக்களுக்கும் அது பொது உண்மை. நீங்களும் இம்மாதிரி இருந்தால் உங்களுக்கும் கடவுளுடைய அருள் இப்படி கூடவே வரும். பிராமண ஏமாத்து கூடவே வரும். அதை பயிற்சி ஆக்கி அதுல இருந்து விடுபட்டு நீங்கள் அடுத்த மேல்நிலை பொறுத்து அதையே படிக்கட்டாகி முன்னேறது. அதைத்தான் நான் இந்த வகுப்பிலே சொல்ல நினைத்தேன், சொல்லிவிட்டேன். இயேசுபிரானுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும்.